Hi hello friends, welcome back to Nandhitha Lifestyle. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சண்டே மார்னிங்கே வந்து வில்லூண்டி தீர்த்தம் வந்தாச்சு. பாப்பா வந்து ரொம்ப வந்து பீச்சுக்கு போகணுமா விளையாடணும் அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தா. கிளைமேட் வந்து சூப்பராக இருந்துச்சு. ராமேஸ்வரம் ஏரியாவை சுற்றி இருக்கீங்க, இல்லை வந்து ஏதாவது வந்து வெக்கேஷனுக்கு வந்து ராமேஸ்வரம் வர்றீங்க அப்படின்னா வந்து இந்த வில்லுண்டி தீர்த்தத்தை மிஸ் பண்ணிடாமல் வந்து பார்த்துட்டு போங்க. என்ட்ரன்ஸில் வந்து ஒரு சிவன் கோவில் இருக்கும். அப்புறமா வந்து இந்த பிரிட்ஜ் மாதிரி இருக்கு இல்லையா, இதில் நடந்து போய் தான் நம்ம தீர்த்தத்தை வந்து ஐ மீன் குளிக்க முடியாது. நம்ம ராமேஸ்வரம் அந்த 21 தீர்த்தம் மாதிரி சும்மா வந்து தலையில் வந்து தெளிச்சிக்கலாம். ஆனால் வந்து ஃபுல்லாக கடல் எல்லாமே உப்பு தண்ணி. ஆனால் அந்த தீர்த்தம் மட்டும் வந்து உப்பு கைக்காது, அதாவது போர் வாட்ரு மாதிரி, அதாவது குடிக்கிறதுக்கு ஏதுவான இதாக இருக்கும். அப்புறம் பாப்பா நல்லா ஜாலியாக விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்சம் இறங்குறதுக்கு பயந்தாங்க கடலில். அப்புறமேட்டு ஃபுல்லாக ஆட்டம், ஒரே ஆட்டம், ஜாலி தான் அவங்க. அப்படியே வந்து கடலில் உள்ள போய் வந்து சப்பளங்கால் போட்டு நல்லா உட்காந்துக்கிட்டு விளையாடுறா. அவள் சந்தோஷந்தான் முக்கியம் அப்படின்ட்டு ஓகே சூப்பராக டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். நல்லா கொஞ்ச நேரம் பீஸ்ஃபுல்லாக ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு இந்த பக்கம் வந்துட்டோம். அதாவது நம்ம அந்த பிரிட்ஜ் இருந்துச்சு இல்லையா, தீர்த்தத்துக்கு மேலே நடந்து போகிறதுக்கு கீழே வந்து உட்காந்துக்கலாம். அதில் நம்ம காலை வந்து கீழே வச்சு தண்ணி வந்து அலை வந்து அடிச்சிச்சு அப்படின்னா வந்து ரொம்ப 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 மைண்டுக்கு வந்து ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். அப்படி தான் வந்து நான் வந்து உட்காந்துட்டு விளையாடிட்டு இருந்தேன் பாப்பா கூட. பாப்பா சொல்லவே வேண்டாம், பயங்கர என்ஜாய்மெண்ட்டு தான். எங்கள் 3 பேர்த்துக்குமே வந்து பயங்கர அன்றைக்கி ரெஃப்ரெஷிங்காக இருந்துச்சு. மைண்ட் வந்து ரொம்ப ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. காலையிலேயே நம்ம சுற்றி அந்த ஏரியாவில் இருக்கிற மக்கள் எல்லாருமே வந்து குழந்தைங்கள வீட்டில் எல்லாரையுமே கூட்டிகிட்டு வந்து கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. அதை பார்க்குறதுக்கே வந்து நல்லா இருந்துச்சு. இயற்கையை ரசிக்க தெரிஞ்சவங்களுக்கு, இயற்கையோடு ஒன்றி வாழணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு இந்த மாதிரியான இடம், இந்த கிளைமேட் எல்லாமே ரொம்ப பிடிக்கும்.
இருக்கா சொல்லு.
நீ இன்னொருக்கா சொல்லு சொல்லு.
காட்டு காட்டு காட்டு.
நான் வந்து இங்கே இருக்கணுமா? நான் வந்து எங்கே இருக்கணும்?
நின்றது நாமளும் அப்பாவும் போயிட்டு வரோம்.
நீனும் அப்பாவும் போவீங்க, நான் மட்டும் இங்கே இருக்கணுமாங்க? சரி, நீங்க எங்க போறீங்க?
எங்க போகணும்ல?
கடைக்கு போறோம்.
கடைக்கு போறீங்க.
போய் என்ன ஆகணும்? சரி, நீ வேண்டாம். ஏம்மா கவிதா வாம்மா, நம்ம போவோம்.
அவதான் என்னை வர வேண்டான்ட்டாளே.
அவ சட்டி போட விட மாட்டேக்கா.
Thank you friends, thank you for வாட்சிங். டைம் இருந்துச்சு அப்படின்னா வந்து இங்கே வந்து நீங்கள் வந்து விசிட் பண்ணி பாருங்கள்.